MinKaithadi channel ரசிகர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ஒரே டியூனில் இரண்டு பாட்டு போட்ட இளையராஜா. இரண்டுமே வேற லெவல் ஹிட். அது என்ன பாடல்கள்? இசைஞானி இளையராஜா ஒரே டியூனை இரண்டு பாடல்களில் பயன்படுத்தி அந்த இரண்டு பாட்டையும் ஹிட்டாக்கிய சம்பவம் பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இசையையும் இளையராஜாவையும் பிரிக்கவே முடியாது. ஏனெனில் இசைக்கு அவரின் அர்ப்பணிப்பு அலாதியானது. நாம் சந்தோஷமாகவோ அல்லது சோகமாகவோ இருந்தாலும் அவரின் பாட்டுதான் கேட்போம். அதே போல காதலித்தாலும் பிரேக்கப் ஆனாலும் இளையராஜா பாடல்கள் தான். ஏன் மழை பெய்தாலும் அவரின் பாடல்கள் தான் கேட்க தூண்டும். அந்த அளவுக்கு இசை ரசிகர்களின் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறார் இளையராஜா. 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்துள்ள இளையராஜா 7000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை கொடுத்திருக்கிறார். 20,000த்திற்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கும் இவர் வாங்கிய விருதுகள் எண்ணிலடங்காதவை. பலரால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல சாதனைகளை செய்த ஒரு அசாத்திய கலைஞர் தான் இளையராஜா. அவரின் இசையில் வெளிவந்த பாடல் பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை பார்க்கலாம். ஒரே டியூனில் இரண்டு ஹிட் பாடல்களை கொடுக்க முடியும் என நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் இளையராஜா. அவர் 1980ஆம் ஆண்டு வெளிவந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஜானி படத்திற்காக இசையமைத்த அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆகின. அதில் ஒரு பாடல் மட்டும் இன்றளவும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. அதுதான் ஆசைய காத்துல தூது விட்டு என்ற அழகான பாடல். இப்பாடலை SP Sailaja பாடியிருப்பார். இந்த பாடலுக்கு மயங்காத ஆள்களே இல்லை என்று சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய இந்த பாடலின் டியூனைத்தான் இசைஞானி இளையராஜா அப்படியே இன்னொரு படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார். அதன்படி கடந்த 1983ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் சுமன், கௌதமி, ரகுவரன் நடிப்பில் வெளியான வசந்தமே வருக திரைப்படத்தில் இடம்பெறும் ராத்திரி உனக்கென ஆடட்டுமா என்கிற பாடலில்தான் இந்த டியூனை பயன்படுத்தியிருப்பார் இளையராஜா. இந்த படம் பெரிய அளவில் ஹிட்டாகாவிட்டாலும் இந்த பாடல் மட்டும் வைரல் ஹிட் அடித்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. MinKaithadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லாக்கம் நிர்மலா ராஜவேல். நன்றி, வணக்கம்.